நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் வாழ்வுச் சான்று பற்றி 4 சிறப்பு சலுகைகள், ஓய்வூதியர்களுக்கு வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக புதிய சலுகைகளும் புதிய நடைமுறை, புதிய விதிமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு கருணைத்தொகை, அகவிலைப்படி சார்ந்த புதிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியதாரர்கள் தங்களது கைரேகை அல்லது கருவிழி அடிப்படையில் மின்னணு உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பித்து வந்தனர். உரிய நேரத்தில் உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிக்க தவறியவர்கள் தாங்கள் ஓய்வூதியம் பெறும் வங்கி கிளையையோ அருகில் உள்ள தபால் நிலையத்தையோ பொது சேவை மையத்தையோ அணுகி உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். ஆனால் சிலருக்கு கைரேகை அல்லது கருவிழி அடிப்படையில் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியவில்லை. ஆகவே ஓய்வூதியதாரர்கள் தங்களது மின்னணு உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான மற்றொரு வழிமுறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தங்களின் முகத்தோற்றம் மூலமாக உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பிக்க முடியும். அதற்கான செயலியை மத்திய அரசு பென்ஷன் மற்றும் பென்ஷனர் நல்வாழ்வுத்துறை மூலம் அறிமுகம் செய்துள்ளது. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் தொழிலாளர்கள் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியதாரர்கள் தபால்காரர் மூலம் வீட்டில் இருந்தபடியே டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம் என அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் நேரில் சென்று தங்களது உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க சிரமப்படுகின்றனர். இந்த நிலையில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி சார்பில் ஓய்வூதியதாரர்கள் வீட்டில் இருந்தபடியே பயோமெட்ரிக் முறையில் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு சேவை கட்டணமாக 70 ரூபாய் தபால்காரிடம் செலுத்த வேண்டும். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பகுதி தபால்காரிடம் ஆதார் எண், மொபைல் எண், PPO எண் மற்றும் ஓய்வூதிய கணக்கு விவரங்களை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் ஒரு சில நிமிடங்களில் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இந்த டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழை சேவையை பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் அருகில் உள்ள அஞ்சலக அல்லது தங்கள் பகுதி தபால்காரரை தொடர்பு கொள்ளலாம். அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கு வீடு தேடி வரும் வாழ்நாள் சான்றிதழ் சேவை தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்காக சில நடைமுறைகளை ஏற்படுத்தி அதை ஓய்வூதியர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப தேர்வு செய்து கொள்ளலாம். அதாவது TLC என்ற மின்னணு வாழ்நாள் சான்றிதழை ஜீவன் பிரமான் இணையதள சேவை, IPPB என்ற வீட்டு வாசலுக்கு வரும் இந்திய தபால் பேமெண்ட் வங்கி சேவை, இ சேவை மையம், ஜீவன் பிரமான் இணையதள சேவையுடன் இணைக்கப்பட்ட விரல் ரேகை வசதியை கொண்ட ஓய்வூதியர்களின் சங்கத்தின் சேவை, தபால் மூலம் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிப்பது, நேரில் சென்று ஆஜராவது ஆகிய சேவையை அவரவர் வசதிக்கேற்ப தேர்வு செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இதன் மூலமாக மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். அதேபோல் தமிழகத்தில் வந்து ஓய்வூதியர்கள் தங்களது வாழ்நாள் சான்று சமர்ப்பிப்பதில் வந்து புதிய நடைமுறை மாற்றங்கள் சென்ற ஆண்டு முதல் நடைமுறையில் இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் ஆண்டு முழுவதும் நேர்காணல் செய்யக்கூடிய முறையில் இந்த புதிய நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஓய்வு பெற்ற மாதத்தின் அடிப்படையிலும், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு தொடங்கிய மாதத்தின் அடிப்படையிலும் ஆண்டு முழுவதும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.